அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வினைகளின் நாயகனுக்கான ஒரு நாயகன் நாள் விநாயகர் சதுர்த்தி. ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியைத்தான் நாம் விநாயகரின் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் எளிய முறையில் நம்ம வீட்டில் விநாயகரை வச்சு வழிபடாதவங்க சொல்ல வேண்டிய மந்திரம். இதை யாரு பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, வரும் புதன்கிழமை இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை மட்டும் எப்படியாவது அருகாமையில் இருக்கக்கூடிய அருகம்புள்ள ரெண்டு கையில வச்சுட்டு ஒரு சிறு தீபத்தை ஏற்றி இந்த ரெண்டு கை கட்டவரலை இப்படி க்ளோஸ் பண்ணி இப்படி வச்சிருக்கணும். இது பேர் ஆதி முத்திரைன்னு அர்த்தம். இந்த முத்திரையை வச்சு அருகம்புள்ள வச்சு உங்க தொட மேலே வச்சு உங்களுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிறு அகல் தீபம் ஏற்றி அந்த தீப ஜோதியையே விநாயகராய் நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அதுவும் இது எப்போ செய்யணும் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தியோட பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணிலிருந்து 5 மணிக்குள்ளேயோ அல்லது 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளேயோ இதை நீங்கள் செய்யணும். அருகம்புள்ள வச்சுட்டு அந்த ஜோதியே விநாயகராய் பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. இந்த மந்திரம் விநாயகருக்குரிய பீஜ மந்திரம் என்று அர்த்தம். விநாயகருக்கு கோடி மந்திரங்கள் இருக்கு. கோடி சூரியனின் ஆகர்ஷணத்தை பெற்ற விநாயகருக்கு அவரின் பீஜ மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஜபம் செய்கிறாங்களோ அங்கு விநாயகர் சூட்சமமாய் எழுந்தருள்வார். அதுவும் இந்த முத்திரையோட அருகம்புள்ள வைக்கும் போது இந்த முத்திரையோட சிறப்பு என்னன்னா ஆதி முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஆதி முத்திரைனா நம்ம தாயோட கர்ப்பகிரகத்துல இருக்கும் போது இந்த முத்திரையை வச்சுட்டு தான் நம்ம தாயோட வயிற்றுல இருந்தோம். ஸோ விநாயகருக்கு கும்பிடும் போது ஆதி முத்திரையை வச்சு தான் இந்த நேரம் கொட்டு போட சொல்லுவாங்க. இந்த கொட்டு அல்லது முட்டுன்னு போடும்போது இந்த இடத்துல பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டி கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய ஆனந்த சுரப்பியோட வடிவமும் கூட விநாயகர் பகவானோட தும்பிக்கையோடு இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம இந்த பீஜ மந்திரத்தை சொல்லும் பொழுது ஞானக்கண்ணான நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய அதிர்வலைகளை இந்த பீனியல் கிளாண்டில் கொடுத்து நம்ம மனதில் என்ன நினைக்கின்றமோ அந்த காரியத்தை நடத்தி தரும் நம்மளோட சக்தி இந்த பிரபஞ்ச சக்தியோட இணைந்து. அதனால தான் காரியத்தடையை நீக்குவார் கணபதி, முதல் வணக்கம் முதல்வனுக்கே என்று சொல்லுவார்கள். மற்ற விரதங்கள் நம்ம என்ன இருந்தாலும் சரி, எல்லா விரதத்துக்கும் முதன்மையாக இருக்கக்கூடியவரே விநாயகர் பகவான் தான். அதுவும் விநாயகர் பகவானுக்குரிய முதன்மையான நாளில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு அந்த அருகம்புள்ள கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுக்கிட்டு அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு உணவு போடுங்கள். இந்த எளிய சூட்சமமான அருவ உருவ பிரம்ம முகூர்த்த விநாயகர் பூஜையை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் முன்னேற்றத்தை எல்லாம் வல்ல விநாயகர் பகவான் சத்தியமாய் கொடுப்பார். உங்களுக்கு கொடுக்க வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். 100% செல்வ செழிப்பை இந்த பூஜை தந்தே தீரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய போகிறீங்க? கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை நான் சிறப்பு கடன் நிவர்த்தி ஒரு யாத்திரையை யாகத்தை விழுப்புரத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய 3 நரசிம்மர் ஆலயம், 3 சிவாலயத்திற்கு போய் கடன் நிவர்த்தி யாகத்தை பண்ணி பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வாங்க. 20 நபர்களை மட்டுமே அழைத்துச் செல்கின்றேன். ஆகஸ்ட் 31ஆம் தேதி கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் சூட்சம பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோவை, ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த கல்பத்தருக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பக்தி யோகத்தின் மூலமாக திருப்பதி ஏழுமலையானோட அருளை எப்படி எளிய முறையில் பெறணும் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில் நான் நேரடியாக சொல்லித்தர இருக்கின்றேன். அதற்கு அடுத்தது செப்டம்பர் 5லிருந்து சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 7ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான பௌர்ணமி கூடவே சந்திரகிரகணம் வருது. பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் கிரகணத்தை முன்னிட்டு சிறப்பு எந்திரத்தையும் நம்ம கிரகண பூஜையில் வச்சு ஆகர்ஷணப்படுத்தி தர இருக்கின்றோம். 22 நபர்களுக்கு மட்டும். 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரகணம் தேடி வருகிறது. சந்திர கிரகணத்தில் நான் வரைஞ்சு தரக்கூடிய ஒரு எந்திரம் மிக பெரும் ஆற்றலை தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.